வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். கைரேகை மற்றும் ஜோதிடத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று குரு லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி பார்க்கலாம். பிறந்த ஜாதகத்தில் ஜென்ம குருவாக லக்னத்தில் அமைந்திருப்பார் குரு. பொதுவாகவே குரு ஜென்மத்தில் இருந்தால் சிறந்த பேச்சாளராக அவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். நீண்ட ஆயுள் இவர்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் இவர்கள் நல்ல மனிதர்களாக இருப்பார்கள். இவருக்கு நல்ல நட்புகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். விஐபிகளின் தொடர்புகள் இவருக்கு எப்பொழுதும் இருக்கும். இவர்கள் கூறுவதை மற்றவர்கள் எப்பொழுதும் மதிக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். இவர்கள் வாக்குக்கு மற்றவர்கள் மதிப்பும் அதிகமாக கொடுக்கக்கூடியவர்களாக திகழ்வார்கள். லக்னத்தில் குரு இருந்தால் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகமாகவே இருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். நல்ல மனிதர்களின் நட்புகள் இவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். எந்த ஒரு லக்னத்தின் அதிபதியாக இருந்தாலும் எவ்வாறு இருந்தாலும் பலன்கள் நன்மையாகவே அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை ஒரு சிலர் அனுபவ ரீதியாகவே தெரிவிக்கிறார்கள். லக்னத்தின் அதிபதி, அதாவது லக்னத்தின் அதிபதி லக்னத்திலே இருந்தாலோ அல்லது அதிபதியின் பார்வைகள் இருந்தாலோ லக்னாதிபதியின் பார்வை தொடர்பு கொண்டிருந்தாலோ அந்த ஜாதகர் கண்டிப்பா அதிர்ஷ்டசாலியாக திகழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்தந்த வயதில் அந்தந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்தில் புதனோ அல்லது குருவோ இருந்தால் அது திக்பலா யோகம் என்று சொல்லப்படுகிறது. திக்பலா யோகம் பெற்ற கிரகம் நீச்சம் பெற்று இருந்தாலும் லக்னத்தில் இருந்தால் லக்னத்தில் கேந்திரம் ஆகிய நீச்ச பங்கம் பெற்றுவிடும் என்னும் ஜாதக அலங்கார பாடல்களின் வரிசைகளில் ஏற்ப லக்னத்தின் இயற்கை சுப கிரகங்கள் ஆனால் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் மற்றும் தனித்த புதன் இருப்பது லக்னத்திற்கு எப்பொழுதும் நன்மையாகவே பயக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் லக்னத்தின் சுபத்துவம் என்று இதை கூறுகிறார்கள். இது போன்ற அமைப்பு மிகுந்தவர்கள் ஜாதகர்களுக்கு அதிகமான நன்மைகளை பயக்கக்கூடியதாகவே இருக்கும். குரு லக்னத்திற்கு ஒன்று, மூன்று அல்லது ஐந்தோ அல்லது ஒன்பதோ இதில் இருந்தால் அதிகப்படியான நன்மைகள் தருவார் என்றும் தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் நாம் குரு எங்கு இருந்தால் நன்மை, லக்னத்திலிருந்து எந்த ஸ்தானத்தில் இருந்தால் நன்மை பயக்குவார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.